காண்பித்து கொடுக்கிறார். ஏழாவது அதிகாரத்தில் அடையாளமாய் கொடுக்கிறார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். லூக்கா ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த லூக்கா ஒன்றாவது அதிகாரம், அந்த கன்னிகையின் பெயர் மரியாள். bible எவ்வளவு பியூட்டிஃபுல். ஏசாயாவை கொண்டு எழுதினது அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக. இது எழுதி அறுநூறு ஆண்டுகள் கழித்து லூக்காவை கொண்டு ஆவியானவர் எழுதுகிறார், அந்த கன்னிகையின் பெயர் மரியாள். ஆமென். நாற்பது பரிசுத்தவான்களை கொண்டு இந்த வேதம் எழுதப்பட்டது. ஆனால் அந்த நாற்பது பரிசுத்தவான்களுடைய கரத்தை பிடித்தவர் ஒருவர். எனவேதான் இந்த வேதத்தில் எதுவும் முரணா கிடையாது. ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தின் முதல் வார்த்தை துவங்கி வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரம் கடைசி வசனத்தின் கடைசி வார்த்தை வரைக்கும் பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். ஏழாவது அதிகாரத்தில் அடையாளத்தை கொடுக்கிறார். எட்டாவது அதிகாரத்தில் அவர் என்ன செய்ய போகிறார் அது சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன? பதினேழாவது வசனம்,
நானும் இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும்
பதினெட்டாவது வசனம், இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும்.
பிள்ளைகளும்
எபிரேயர் ரெண்டு பதிமூன்றிலே இதே வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறதை நாமே பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரா? இதோ நானும் தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்று சொல்லி இருக்கிறார். பதினாலாவது வசனம், ஆதலால் அப்படி சொல்லி இருக்கிறார். பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்திட்டு, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இப்படி சொல்லி இருக்கிறார். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களை போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்.
அவர்களை போல மாம்சத்தையும் இரத்தத்தை உடையவரானார்.
அவர் ஏன் மாம்சமாகி? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி வர காரணம் என்ன? அவருக்கு அசைன்மெண்ட் அது அவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப நான் போறேன்பா, நான் எப்படி உங்க முன்னாடி பிள்ளையா இருக்கிறேனோ இவனையும் இவளையும் கொண்டு வந்து நான் நிறுத்துகிறேன், என்னை பிள்ளையாக்கி சேர்க்க. ஜீசஸ். ஆமென். எட்டாவது அதிகாரத்தில் அவர் செய்கிற காரியம் சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது அதிகாரத்தில் ஏசாயாவை கொண்டு கர்த்தர் எழுதுகிறார். ஆறாவது வசனம், நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன்,
பிறந்தார், குமாரன் கொடுக்கப்பட்டார்.
நமக்கு குமாரன் கொடுக்கப்பட்டார் எனக்காக. இனி என்ன செய்யலாம்? ஆமென். இதை தவிர எனக்கு வேற வழி இல்லை, இதை தவிர வேற வாய்ப்பே இல்லை, இயேசுவை தவிர வழியே இல்லை, இயேசுவை தவிர வாய்ப்பே இல்லை. ஆமென். நமக்கு ஆமே. எனவேதான் இயேசு பிறந்த போது மேய்ப்பர்கள் மந்தையை காத்துக் கொண்டிருக்கும் போது தூதன் தோன்றி சொல்லுகிறான், இது உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டு பண்ணும் நற்செய்தி. கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். வரிசையா பார்க்க போறோம். என்ன தீர்க்கதரிசியை கொண்டு சொன்னதெல்லாம் வரிசையா பார்க்க போறோம். தீர்க்கதரிசி அவரை முதல்ல உயரமான சிங்காசனத்திலே பார்த்து, அதன் பிறகு ஒவ்வொன்றா அவர் குழந்தையாக, அதன் பிறகு அவருடைய வளர்ச்சி, அவருடைய ஊழியம், அவருடைய மரணம், அவருடைய உயிர்ப்பு, இப்படி காண்பித்து கொடுக்கிறார். இயேசு இந்த பூமியில பிறந்த போது இயேசு என்று பெயரிடுவாயாக என்று மரியாளுக்கு யோசேப்புக்கு சொல்லப்பட்டதுபடி இயேசுன்னு பெயரிட்டாங்க. எல்லாரும் இயேசுவை பார்த்தாங்க. ஆனால் இயேசுவோடு பழக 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 இயேசுதான் கிறிஸ்து என பார்த்தார்கள். ஆமே ஆமே. இயேசு மரித்து உயிர்த்து எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு கூட இருந்தவர்கள் அனைவரும் அவரை அறிந்து கொண்டார்கள், இவர் கிறிஸ்து, அனுப்பப்பட்டவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர். பவுல் கிறிஸ்து தான் இயேசுன்னு பார்க்கிறார். அதனால அந்த நிருபத்தில் நிறைய இடத்துல கிறிஸ்து இயேசு. ஏன்னா பவுல் வந்து மீட் பண்ணும் போதே எப்படிதான் பார்க்கிறார்? அவரை தெய்வமா தான் பார்க்கிறார். நாமும் அப்படிதான். நாம் கிருபை பெற்றவர்கள், நாம் பாக்கியம் பெற்றவர்கள். ஹல்லேலூயா. அவர் இயேசு என்று அறிந்து பிற்பாடு கிறிஸ்து, அவர்தான் கிறிஸ்து, அவர்தான் மேசியா என்று நாம் நம்பினவர்கள் அல்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட வெளிச்சம் என்ன தெரியுமா? ஆமே, அவரே கிறிஸ்து, அவரே இரட்சகர், அவரே மேய்ப்பர். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. എത്ര ഭാഗ്യവാൻ ഞാൻ ഈ ലോകയാത്രയിൽ എന്നെ കരുതുവാൻ യേശുണ്ടെന്നും എന്തോരാനന്ദമേ സ്വർഗീയ ജീവിയമേ നാഥൻ അരുകിലുണ്ടെന്നും துணையா. நேரம் பறந்து விட்டது. ரெண்டே வார்த்தையை சொல்லி செபிக்கிறேன். ஆமே. இந்த செய்தி இன்னும் இப்பதான் ஆரம்பத்துக்குள்ளேயே போகுது. ஆனாலும் கிறிஸ்துமஸ் செய்தி கிடைத்து விட்டது நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இவர் கொடுக்கப்படுகிறார். இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய எட்டு ஒன்பது வசனங்களை கொஞ்சம் வேகமாய் வாசிங்கள். ஏசாயா இருபத்தைந்து.
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தம தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார்.
கண்ணீரை துடைத்து நிந்தையை பூமியில் இராதபடிக்கு கர்த்தரே இதை சொன்னார். ஒன்பதாவது வசனம்.
அக்காலத்தில்
அக்காலத்திலே இதோ எல்லாரும் சொல்லுங்க, இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார்.
இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர்,
எல்லாரும் சொல்லுங்க, இவரே கர்த்தர், இவரே தேவன், இவர் நம்மை ரட்சிப்பார்.
இவர்
வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே கர்த்தர், இயேசுவே தேவன், இயேசு நம்மை ரட்சிப்பார்.
இயேசுவே கர்த்தர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அடுத்து சொல்லப்படும், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம்.
களிக்கு மகிழ்வோம்.
இவருடைய ரட்சிப்பினால் இவருக்காய் காத்திருந்தோம். சரி, காத்திருந்துட்டோம், அவர் வந்துட்டார், இனி என்ன செய்யணும்? அதுதான் இயேசு சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள். அதை தீர்க்கதரிசியை கொண்டு எழுதி வைக்கிறார். இருபத்தி ஆறு மூன்று, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவர் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன். அவர் வந்துட்டார்ல, பிடிச்சுக்கோ, இருக பிடிச்சுக்கோ, கெட்டியா பிடிச்சுக்கோ. ஹல்லேலூயா, பிடிச்சுக்கோ. அப்படி நம்ம பற்றி கொண்டா, இருக பற்றி கொண்டா இருபத்தி ஏழு சம்பவிக்கும். எல்லாரும் சொல்லுங்க, இருபத்தி ஏழு சம்பவிக்கும். என்ன இருபத்தி ஏழு? ஒன்று ரெண்டு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அக்காலத்திலே கர்த்தர் லிவியாத்தான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியாத்தான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார். இரண்டாவது வசனம், இரண்டாவது வசனம், இரண்டாவது வசனம். ஆமை, அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம்.
அக்காலத்திலே நல்ல திராட்சரசம் தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும்.
Glory! அதை குறித்து பாடுங்கள், அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு நீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கசப்பு, இந்த கசப்பான திராட்சை தோட்டம் எப்படிங்க நல்ல ரசத்தை கொடுத்தது? இயேசு வந்ததுனால, இயேசு வந்ததுனால. ஹல்லேலூயா. என் வாழ்க்கை இதுவரை அப்படிதான் இருக்கிறது. அவர் எனக்கு என்னெல்லாமோ செஞ்சு பார்க்கிறார். நான் நல்லா இருவேன், நான் நல்ல ரசத்தை கொடுப்பேன். ஆனா இன்னும் ஆகாத கனியை தான் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு இனி என்ன? என் வாழ்க்கை இனி மாறாதா? மாறாதா? நீ பூமியில பார்க்கறத நிறுத்திட்டு உன்னதமான கர்த்தரை பார், உன்னதமானவரை நோக்கி பார். அவர் பரிசுத்தம் உள்ளவரும் பரிசுத்தம் செய்கிறவருமாயிருக்கிறார். ஆமென், ஆமென். இன்னும் ஏசாயா அஞ்சு தான் வாழ்க்கையா இருக்கா? ஆமென். இயேசுக்கு இடம் கொடுங்க. என்ன செய்யணும்? என்னில் நிலைத்திருங்க. ஆண்டவர் சொல்றார், மிகுந்த கனிகளை. ஆமென். நமக்கு முன்பாக இது ஒரு புதிய வருடம் இன்னும் சில நாட்களில் வரப்போகிறது. ஆண்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிப்பீட் ஆகக்கூடாதப்பா. ஆமென். என்ன நீர் மனமகிழ்ச்சி நாற்றாய் வைத்திருக்கிறீர். என்னை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படும்படி அப்பா, I surrender all.
ஆமே. கண்களை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் எழுந்து நிற்கலாமா? ஹல்லேலூயா. ஆமென். முடிந்தவர்கள் எழுந்து நின்று அப்படியே கைகளை உயர்த்தி.